சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை என்னும் இந்நூல் வெண்பாவும் கட்டளை கலித்துறையுமாக முப்பத்தி ஏழு பாடல்களைக் கொண்டு அமைந்துள்ளது. முதற் பாடலின் முதற் சொல்லோடு இறுதி பாடலாகிய முப்பத்தி ஏழாவது பாடலின் இறுதிச் சொல் மண்டலித்து முடியாமையின் மேற்கொண்டு மூன்று பாடல்கள் இந்நூற்கண் இருந்து சிதைந்திருத்தல் வேண்டும் என தெரிகின்றது. இரட்டை மணி மாலைக்கு இருபது பாடல்களே அமையும் ஏனும் கபிலதேவநாயனார் இரட்டை வடமாக இந்நூலை பெருமானுக்கு அணிய இவ்வாறு நாற்பது பாடல்களை அருளினார் போலும் என எண்ணத் தோன்றுகின்றது. மதியமும் மேனியும் சடையும் செந்நிறத்தனவாய் அமைய பெருமானின் கழுத்து மட்டும் மாலை அந்திக்கு பின்வரும் யாமம் போல அமைந்துள்ளது என திருமேனி நலம் கண்டு மகிழ்வது முதல் பாடலின் கருத்தாய் அமைந்துள்ளது. மேலும் இப்பாடல்களில் வினா உரையாக பல பாடல்கள் அமைந்துள்ளதும் எண்ணி இன்புறத்தக்கன. சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை பாடல் ஒன்று. அந்தி மதிமுகிழான் அந்தியம் செந்நிறத்தான் அந்தியே போலும் அவிர்சடையான் அந்தியில் தூங்கிருள் சேர் யாமமே போலும் சுடுநீற்றான் வீங்கிருள் சேர் நீலமிடறு. இதன் பொருள், மாலையில் தோன்றும் பிறையைச் சூடியவன், அந்தி மாலையில் தோன்றும் செந்நிறம் போன்ற மேனியை உடையவன், அந்தியே போலும் ஒளிமிக்க செஞ்சடையை உடைய செஞ்சடையப்பன், திருநீற்றை அணிந்தவன், மிக்க இருள் சேர்ந்த கழுத்து தூங்கிருள் சேர் யாமமே போன்று இருக்கின்றது என்பதாகும்.